தொடர் மழையின் காரணமாக 3 மாவட்டங்களில் பெய்த மழையில் நமது ஊரில் உள்ள குளம் முழுவதும் நிரம்பி மறுகால் பாய்ந்து உள்ளது. இங்கேருந்து பார்த்தா எல்லா இடத்துலையும் நல்லா தண்ணி ஃபுல்லாகிருச்சு, குளம் ஃபுல்லாக. அப்புறம் நம்ம இந்த சைடில் பார்த்தாலும் கரை பக்கத்து கரெக்டாக ஒரு 2 அடி கேப் அளவுக்கு தண்ணி பெரிய ரொம்ப ஃபுல்லாகிருச்சு. அப்படியே நம்ம பிள்ளையார் கோயில் பக்கத்தில் போய் எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளையார் கோயில்லையுமே நிறையா தண்ணி வந்துருச்சு. பக்கம் பக்கமாக 2 அடி உயரம் தான் இருக்குது அந்த பிள்ளையார் சுவத்துக்கும் அதுக்கும் அந்த அளவுக்கு தண்ணி நிறையா வந்துருச்சு. நிறையா ஏகப்பட்ட தண்ணி. இன்னும் மேற்க போய் பார்க்கலாம், அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஆ நின்னுங்க.
இது வந்து உடஞ்சி போகிற இடம்.
ஆ நின்னுங்க. சரியான வெள்ளம் எடுத்தாச்சு.
அடே அப்பா, இது மட்டும் உடையல அப்படின்னா
அதுல மட்டும் எடுங்க வீடியோ நல்லா ஒரு தண்ணி எப்படி வருது ஜூம் பண்ணி எடுங்க அந்த இடத்த.
எவ்வளோ அது கரையை பூரா அரிச்சிடணும்.
கரையை அரைக்கலன்னா சங்கடம் தெரியுமா?
இவ்வளோ தண்ணி வருது, நிமிஷத்துக்கு 5000 கனஅடி தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா ஒரு கரையை அரைச்சிட்டு தாத்தா இங்க வாங்க, உங்களுக்கு சொல்றேன். கரையை அரைச்சிட்டு வந்து நம்ம உடைய போவோம். இந்த சைடில்
வடக்கிழந்த குளம் தெப்பத்தில் மிதக்கிறது.
இந்த இது திருமங்குறிச்சி இது உடைய போறாங்க. திருமங்குறிச்சி உடச்சி விட்டு
கிணறுலாம் காணாமல் போச்சு, கிணறுலாம் கண்டுபிடிக்கணும்.
தண்ணிக்கே ஆகுது.
உடச்சி விட்டா இங்க வேலை சைடு தண்ணி இருக்கலான்னு இங்க ஒன்று.
மாமா எங்க எட்டுங்க மாமா.
ஆ திரும்ப
மட்டும்தான் குளம் வடியுமா?
அதான் உடஞ்சிருச்சு.
நம்ம ஊர் உடையும். நம்ம ஊர் உடையாதான் செய்யும். ஆமா யூடியூப்
உள்ள விழுங்களே.
எல்லாம் உண்மை தானே.
ஆமாம் உள்ள விழுங்க.
சொர்க்கடிக்கும் அப்படியே அங்கே கம்மா அப்படியே வரேன்.
அடிச்சு போய்
கம்மா குளம் வந்து.
அந்த உடஞ்சி போடுற பாலத்துலேருந்து வர்ற தண்ணியை பூரா எங்கே வருதுன்னு போய் பார்த்தா தெற்க மதவை தட்டி அந்த கம்மாப்பட்டி போகிற குளத்துலேருந்து போகிற கரையிலேருந்து வெளியே வந்து ஜேபி கிணத்துலலாம் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. அவ கிட்டத்தட்ட அண்ணன் நம்ம போட்டு வச்சிருந்த வாழை நெல் எல்லாமே தண்ணியில் போயிடுச்சு முங்கி சரியான இதில். ஆமாம், அந்த சைடு இப்போ புதுசாக போட்டு வச்சிருந்த அந்த குப்பை கிடங்கு முதற்கொண்டு மூடிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த தோட்டத்தில் ஃபுல்லாமே தண்ணி சரியான கிணறுலாம் முங்கிடுச்சு. ஆமாம், கிணறுலாம் முங்கி நெல்லுலாம் தண்ணி தான். ஒரு 2 அடிக்கு தண்ணி கிடக்கு பூரா. அந்த அளவுக்கு தண்ணி. நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஒரு நாள் பெஞ்ச மழையே நல்லா சரியான இது. மற்ற ஊர்லேயும் தண்ணி திறந்து விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இந்த அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது இன்னும். எப்படி இந்த தண்ணி வடிகிறதுக்கு ஒரு வாரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே தண்ணி தான். இந்த சைடில் எந்த சைடில் பார்த்தாலும், இந்த வயல் சைடில் அந்த சைடில் பார்த்தாலுமே நல்லா சரியான தண்ணியாக இருக்குது. ஆமாம், இந்த கிணறே மூழ்கிருச்சு. இந்த சைடில் பாருங்க, பாருங்கள், தென்னந்தோப்புலாம் நல்ல தண்ணி. அந்த குளத்துலேருந்து வர்ற தண்ணி தான் எல்லாமே, வேறு எங்கேயுமே கிடையாது. குளத்துலேருந்து உடஞ்சி வர்றது தான்.
அந்த உடஞ்சி வர்றது தான் இந்த சைடில் எல்லாமே சுடுகாட்டு வரைக்குமே தண்ணி தான். இருங்க, அந்த சைடு போய் காமிக்கிறேன். நல்லா சரியான தண்ணி வந்து ஃபுல்லாமே போயிடுச்சு. ஆமாம், அந்த சைடு ரொம்ப தான் பாதிப்பு. இந்த மாதிரி ஒரு 4-5 கிணறு மூடிடுச்சு இந்த சைட்லேயே. அந்த சைடில் இருக்கிற அந்த ஓடை பக்கத்தில் இருக்கிற கிணறு பூரா, மேற்கு அந்த பாலத்துலேருந்து டர்ன் ஆகி வர்ற இடத்துல பூராமே இருக்கிற கிணறு பூரா மூடிடுச்சு. இது இந்த சுடுகாட்டு பக்கத்தில் இங்கே பாருங்கள், சுடுகாட்டு பக்கத்தில் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு. தெற்கெல்லாம் போக முடியாது அந்தளவுக்கு. ஒரு 2 அடி ஒரு அடி உயரத்துக்கு இங்கிட்டு தண்ணி கிடக்கு. அங்கிட்டு போனோம்னா 2 அடி உயரத்துக்கு தண்ணி கிடக்கு. ஆமாம், தண்ணி அப்படியே வந்துட்டுருக்கு. இதுக்கு அங்கிட்டு போகிற மேடு அப்படிங்கிறனால இது வரைக்கும் மட்டும்தான் தண்ணி நிற்கி. இதுக்கு அங்கிட்டு.